பிரியத்துக்குரியவர்களே, சங்கீதம் பதினாறு எட்டு, கர்த்தரின் வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. பிரியத்துக்குரியவர்களே, அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில மனிதர்களை தங்களுக்கு ரைட் ஹேண்டாக லெஃப்ட் ஹேண்டாக வைக்கிறாங்க. என் பின்னால் யார் இருக்கா தெரியுமான்னு சொல்லி சொல்லி பெருமை பாராட்டுறாங்க. நாமளோ நமக்காக ஜீவனையும் கொடுத்த கல்வாரி சிலுவையில் ஆறு மணி நேரம் தொங்கி தன்னுடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது மாத்திரமே நம்முடைய நம்பிக்கையை வைக்கின்றோம். இன்றைக்கும் ஆண்டவர் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர், என் வலது பாரிசத்தில் நான் உம்மை வைக்கிறேன். இதுவரைக்கும் மனிதனை நம்பி நான் ஏமாந்து போனேன், இனி உம்மை நம்பி நான் வாழ்வேன். என் வலது பாரிசத்தில் இருமையா என்று சொல்லி அவரை அன்போடு அழையுங்கள். அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். நீங்கள் எப்பொழுது அவருக்கு பெர்மிஷன் கொடுக்கிறீர்களோ அந்த நிமிடத்திலிருந்து அவர் உங்களை பாதுகாப்பார். அவர் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தார் இருப்பார். எத்தனை புயல் காற்றுகள் வந்தாலும், எத்தனை பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு எதிராக வந்தாலும், எத்தனை வியாதி விபத்து நாச மோசங்களை பொருளாதார இழப்புகளை கொண்டு வர சத்துரு முயற்சி எடுத்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவதே இல்லை. ஐம்பது அறுபது எழுபது எண்பது வயது வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. உங்களை அசைக்கப்பட விட மாட்டார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உங்களையும் காப்பார். அவர் உறங்காது காப்பார், தூங்காது காப்பார், உங்களை கடைசி மட்டும் நிறுத்துவார்.